Hello friends, welcome back Spanish நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஆன்மீக பரிகாரத்தை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய பரிகாரம் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய பரிகாரம் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா வந்து தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜூன் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் வந்து மூன்றாவது மாதமான ஆடி மாதத்துடைய பதிமூணாம் நாள் கிழமை. அதே போல் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அற்புதமான வெள்ளிக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமை ஒரு சுபமுகூர்த்தமான நாள் என்று சொல்லலாம். நாளை நாள் வரக்கூடிய இந்த சுபமுகூர்த்தமான வெள்ளிக்கிழமை சில முக்கியமான ஆன்மீக ரீதியான விஷயங்கள் வந்து செய்யணும். அந்த விஷயங்கள் என்ன செய்யணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ தெளிவாக இந்த வீடியோவில் பார்த்து நாளை நாள் என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத எல்லாமே தெரிஞ்சுக்குங்க. வாங்க நாளை நாள் செய்ய வேண்டியதும் செய்யக்கூடாததையும் பார்க்கலாம். வெள்ளிக்கிழமை அப்படின்னாவே ஒரு மங்களகரமான நாள் அப்படிங்கிறது நம்ம அனைவருக்குமே பேசிக்காகவே தெரியும். மற்ற நாட்கள் கூட எப்படி வேணாலும் இருப்போம். வெள்ளிக்கிழமை அப்படின்னு வந்துட்டாவே வீடே ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் வந்துடும். அதுவும் பெண்களுக்கு குறிப்பாக பாசிட்டிவ் வைப்ரேஷன் வந்துடும். வீடை சுத்தம் பண்ணுறது, பூஜை அறையை சுத்தம் பண்ணுறது, விளக்கேற்றுறது, சாம்பிராணி போடுறது, அப்புறம் தீபம் வந்து ஏற்றி வீடு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் காட்டுறது, இந்த மாதிரிலாம் வந்து ரொம்ப பாசிட்டிவான வைப்ரேஷன் வந்து இருக்கும். ஆனால் இந்த பாசிட்டிவான வைப்ரேஷனான நாளில் சில விஷயங்கள் வந்து நாம் செய்வது ரொம்ப வந்து முக்கியமாக வந்து பார்க்கணும். என்னென்ன விஷயம்னா சாப்பிட்ற விஷயம், அதுக்கப்புறம் நாம் உடுத்தக்கூடிய துணி விஷயம், அதுக்கப்புறம் நாம் நடந்துக்கக்கூடிய விஷயம். நம்ம பாசிட்டிவாக மங்களகரமாக சாமி கும்பிட்றது ஒரு பக்கம் இருந்தாலும் நம்ம நடந்துக்கிறத வைத்து நிறைய விஷயங்கள் வந்து நமக்கு சொல்லப்படுது. அதனால் வெள்ளிக்கிழமைங்கிறது ஒரு சாதாரண நாள் மட்டும் கிடையாது. இந்த நாளில் முறையாக நிறைய விஷயங்களை ஃபாலோ பண்ணும். ட்ரெஸ்ஸுலேருந்து சாப்பிட்றதுலேருந்து நிறைய விஷயம் ஃபாலோ பண்ணும். அந்த ஃபாலோ பண்ண வேண்டிய அந்த முக்கியமான விஷயங்கள் பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்கிறேன் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்க முடியும். தெரிஞ்சுக்கிறது மட்டும் இல்லாமல் அதற்கேற்ப நடந்து பயனும் அடைய முடியும். ஸோ வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க என்ன பண்ணுங்கிறத பார்க்கலாம். வெள்ளிக்கிழமையில் இப்போ நான் சொல்லக்கூடிய மருந்தும் இதையெல்லாம் செஞ்சுடாதீங்க. அப்படி மீறி நீங்கள் ஒரு வேளை இதை நீங்கள் செய்தீங்கன்னா பெரிய சிக்கல்கள் ஏற்படும். இதுக்கு முன்னாடி இது உங்களுக்கு முன்னோர்கள் சொல்லாமல் இருந்திருக்கலாம், முன்னோர்கள் சொன்னது உங்களுக்கு தெரியாமல் இருந்திருக்கலாம். இப்போ இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. உங்கள் வீட்டில் ஆல்ரெடி முன்னோர்கள் இதை சொல்லி கொடுத்துருந்தாங்கன்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. முன்னோர்கள் சொன்னது உங்களுக்கு தெரியலைன்னா தெரிஞ்சு இனி ஃபாலோ பண்ணுங்க. சரி வாங்க என்னெல்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறத அதிரடியாக பார்க்கலாம்.
ஒவ்வொருவரின் வீடுகளையும் வெள்ளிக்கிழமையில கடன் கொடுக்கக்கூடாது என்று கூறப்படுது. அது ஏன் அப்படிங்கிறதையும் அந்த நாளில் என்ன செய்தால் வீட்டில் செல்வத்தை அதிகரிக்கலாம் என்பதையும் பார்க்கலாம். வெள்ளிக்கிழமை கடன் கொடுக்கறது ஆகாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஆகாது தான். ஆனால் இந்த வீட்டில் செல்வத்தை அதிகரிப்பதற்கு வெள்ளிக்கிழமையில சில விஷயங்கள் செய்யலாம். எல்லாமே இந்த வீடியோவில் வந்து நோட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு வெள்ளிக்கிழமையில பணம் கொடுக்கக்கூடாதுங்கிறதுக்கான ரீசனை வந்து சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நாளை நாள் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை ஆனி மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை. ஆனி மாதங்கிறது தமிழ் மாதத்தில் மூன்றாவதாக வரக்கூடிய மாதம். இந்த மாதத்தில் சூரியன் வந்து சிம்ம ராசியில் பயணம் செய்வார். அதனால் இது சிம்ம மாதம் என்றும் அழைக்கப்படும். சாரிங்க, சிம்ம மாதம் கிடையாது, மிதுன மாதம். சூரியன் மிதுன ராசியில் பயணம் செய்வார். நான் சிம்ம ராசின்னு சொல்லிட்டேன். சிம்ம ராசியில் சூரியன் பயணம் செய்ய மாட்டார். சூரியன் மிதுன ராசியில் பயணம் செய்வார். இது மிதுன மாதம் என்றும் அழைக்கப்படும். இந்த மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை மிதுன வெள்ளிக்கிழமை என்று அழைக்கப்படுது. ஸோ இந்த வெள்ளிக்கிழமை மற்ற தமிழ் மாதங்களில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை காட்டிலும் அதிக சிறப்புடையது. காரணம் என்னென்னா, ஆணி திருமஞ்சனம் இந்த மாதத்தில் வரும், ஆணி சேஷ்ட அபிஷேகம் இந்த மாதத்தில் வரும், ஆணி பௌர்ணமி இந்த மாதத்தில் ரொம்ப சிறப்பு, ஆணி அமாவாசை இந்த மாதத்தில் சிறப்பு. அதனால் ஆணியில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமையும் இந்த மாதம் ரொம்ப சிறப்பு தாங்க. அதாவது ஆணியில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை ஆணி மாதத்தில் வருவது சிறப்பு தாங்க. சரி, இப்போ சிறப்பெல்லாம் பார்த்துட்டோம் நாளை நாளுக்கு. இப்போ வெள்ளிக்கிழமையில நாளை நாள் பணம் கொடுக்கக்கூடாது ஏன் அப்படிங்கிற விஷயத்த சொல்ல போகிறேன். தெளிவாக எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. சரி வாங்க, என்னங்கிறத இப்போ இந்த வீடியோவில் வந்து டீட்டெயிலாக வந்து பார்க்கலாம். ஆக்சுவலி செவ்வாய்க்கிழமை முருகனுக்கும் வெள்ளிக்கிழமை லக்ஷ்மிக்கும் உகந்த நாளாக கருதப்படுது. நாம் வணங்கக்கூடிய இந்த இரண்டு தெய்வங்களுமே நமக்கு செல்வ வளத்தை கொடுப்பதோடு அவைகள் நமது வீட்டில் நிரந்தரமாக இருப்பதற்கு அருள் வந்து புரிவாங்க. ஸோ இந்த காரணத்தினால தான் இந்த தினம் பணப்பெட்டியிலிருந்து பணத்தை எடுத்து செலவு செய்வதையும் மற்றவர்களுக்கு கொடுப்பதையும் தவிர்க்க வேண்டும் என்று அறிவுறுத்தப்படுது. இல்லையெனில் நம்மிடம் இருக்கக்கூடிய அனைத்து செல்வ வளங்களும் நம்மளை விட்டு சென்றுவிடும். இது ஒரு ஐதீகமாக சொல்லப்படுது. இந்த ஐதீகத்தை ஆதி காலத்தில் முன்னோர்கள் ஃபாலோ பண்ணி அப்படியெல்லாம் செல்வந்தர்களாக இருந்தாங்க. இப்போ யாருமே ஃபாலோ பண்ணுறது இல்லைங்கிறதுனால நாம் எல்லாரும் கஷ்டத்தில் அனுபவிக்கிறோம். டெக்னாலஜி வளர்ந்ததுனால செவ்வாய் வெள்ளிலாம் ஒரு நாள் தான், இதுலலாம் என்ன அப்படின்ட்டு நம்ம ரொம்ப ஒரு ஸ்போர்ட்டிவாக எடுத்துக்கிறோம். ஒரு பக்கம் ஸ்போர்ட்டிவாக எடுத்துக்கிறது நல்லது தான், இன்னொரு பக்கம் இந்த நாளில் அறிவியல் ரீதியாகவும் சில நுணுக்கங்கள் இருக்குது. அதனால தான் முன்னோர்கள் அப்படி சொல்கிறாங்க. ஸோ அவங்க சொன்னதை இனிமேலாவது ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ நாளைய வெள்ளிக்கிழமை கடன் கொடுக்கறத தயவு செய்து வந்து பண்ணாதீங்க. கடன் வாங்குறதையும் பண்ணாதீங்க, கடன் கொடுக்கறதையும் பண்ணாதீங்க.
அது நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களை விட்டு அந்த ரெண்டு தெய்வங்களும் போகிறதுக்கு சமம். இப்போ கடன் வந்து வாங்கிறது வந்து எந்த அளவுக்கு ரிஸ்க்குங்கிறத உங்களுக்கு சொல்லிட்டேன். அடுத்தது நாளைய வெள்ளிக்கிழமை செய்ய வேண்டிய விஷயங்கள் பற்றி சொல்ல போகிறேன். ஸோ நாளைய வெள்ளிக்கிழமை என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நாளைய வெள்ளிக்கிழமையில் நாம் என்ன பண்ணணும்னா, வீட்டில் பாசிட்டிவ் வைப்ரேஷன் உண்டாக ஐந்து முகம் கொண்ட குத்து விளக்கை ஏற்றி திருமகளை வழிபாடு செய்யணும். காமாட்சம்மன் விளக்கேற்றுறது சிறப்பு தான். ஆனால் அதை விட ஐந்து முகம் கொண்ட குத்து விளக்கை ஏற்றி பாருங்க. அந்த ஐந்து முகத்திலிருந்து எரியக்கூடிய அந்த ஜோதி மூலிமா வீட்டில் ஒரு வைப்பு உண்டாகி அதன் மூலிமா திருமகள் நம்ம வீட்டுக்கு வருவாங்க. அப்புறம் நாளை ஒரு நாள் பிரம்ம முகூர்த்தம் எனப்படக்கூடிய அதிகாலை நான்குலேருந்து ஐந்து மணி நேரத்தில் படுக்கை விட்டு எழுந்திருக்க வேண்டும். ஒருவேளை அந்த நேரம் முடியவில்லாட்டியும் ஒரு ஆறு மணிக்குள்ளேயாவது எழுந்திருக்க வேண்டும். எல்லா நாளும் ஏழு மணி எட்டு மணி அப்படிங்கிற மாதிரி இருக்கிறவங்க கூட நாளை ஒரு நாளாவது அந்த மாதிரி எழுந்திருக்க வேண்டும். அப்புறம் உங்கள் வீட்டில் செல்வம் எப்போதும் நிலைத்து இருக்க வீடுகளில் நாளை நாள் வெள்ளை புறாக்கள் வளர்க்க நீங்கள் வெள்ளை புறாவை வாங்கலாம். இல்லை வெள்ளை புறாக்கள் வளர்க்கக்கூடிய வீடுகளுக்கு சென்று வெள்ளை புறாக்களுக்கு உங்களால் முடிந்த தீனிகளை வாங்கி கொடுத்துட்டு வரலாம். இதெல்லாம் ரொம்பவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் செல்வத்தை உங்களுக்கு அதிகரிக்க செய்யும். அப்படி இல்லைன்னா செல்வத்தை வீட்டில் அதிகரிக்க செய்ய சங்கு, நெல்லிக்காய், பசுசாணம், அப்புறம் ஜலம், தாமரைப்பூ, சுத்தமான ஆடை இதெல்லாம் வந்து வீட்டில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நாளை நாள் வைத்திருக்க வேண்டும். அதாவது உங்கள் கண்ணில் படுற மாதிரி வைத்திருக்க வேண்டும். இதெல்லாம் வந்து நாளை நாள் நீங்கள் செய்தீங்கன்னா ஒரு வீட்டில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் செல்வத்தை வந்து அதிகரிக்க செய்யும். இதெல்லாம் செய்ய வேண்டிய விஷயங்கள் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்புறம் செய்யக்கூடாதவ என்னங்கிறத சொல்கிறேன், அதையும் தெரிஞ்சுக்குங்க. உங்களுக்கு பணம் கொடுக்க வேண்டும் என்றால் வாசப்படியில் நின்று கொடுக்காம இருவரும் வாசப்படிக்கு உள்ளே அல்லது கீழே இறங்கி வாங்கிக்குங்க, கொடுத்துக்குங்க. முடிஞ்ச அளவு நாளை நாள் பணம் கொடுக்கறது வாங்கிறது வைத்துக்காதீங்க. ஒருவேளை கொடுத்தா கூட வாங்கி ஆகணும் அப்படிங்கிற நிலையில் இருக்கிறவங்க கொடுக்கறது வாங்கிறத வந்து வீட்டுக்கு வெளியவோ வீட்டுக்கு உள்ளவே வைத்துக்குங்க. ரெண்டுக்கும் நடுவில் வந்து வைத்துக்காதீங்க. அப்புறம் குத்து விளக்கு ஏற்ற சொன்னல, அந்த குத்து விளக்கு வந்து தானாக அணைய விடக்கூடாது, ஓதியம் அணைக்கக்கூடாது. புஷ்பம் அதாவது பூ இருக்குல்ல, பூவை வைத்து தான் அணைக்க வேண்டும். அப்புறம் இன்னொரு விஷயம், நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய வாசப்படி, அம்மி, ஆட்டுக்கல், உரல் ஆகியவைகளில் உட்காரக்கூடாது. இப்போல்லாம் இருக்குது, ஆனால் அதை யூஸ் பண்ணாமல் உட்கார்றதுக்கு அந்த மாதிரி விளையாட்டுக்கு யூஸ் பண்ணுறோம். அந்த மாதிரிலாம் வந்து யூஸ் பண்ணக்கூடாது. அப்புறம் வீட்டில் இரவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாளை நாள் சாப்பிட்டு நாம் பெருக்கும்போது அந்த குப்பையை வெளியே போய் கொட்டக்கூடாது. அப்புறம் வீட்டில் நாம் நாளை நாள் விளக்கேற்றிய பின் பால், தயிர், உப்பு, ஊசி ஆகிய பொருட்களை மற்றவர்களுக்கு கொடுக்கக்கூடாது. வீட்டில் நாளை நாள் சாமிக்கு பூஜை செய்யும்போது ஈரத்துணியை உடுத்துக்கொண்டு பூஜை வந்து செய்யக்கூடாது. இதெல்லாம் செய்யக்கூடாத விஷயங்கள். ஸோ கண்டிப்பாக செய்யாமல் இருங்க, நல்லது.
அப்புறம் நாளை நாள் தவிர்க்க வேண்டிய உணவுகள் வந்து இருக்குது. கீரை மற்றும் கசப்பான காய்கறிகள் சமைப்பதையும் சாப்பிடுவதையும் தவிர்க்க வேண்டும். லட்சுமி தாயார் மற்றும் முருகனுக்கு உகந்த மங்களகரமான நாள் வெள்ளிக்கிழமை. அதனால் சுரக்காய் மற்றும் அசைவ உணவுகளில் சமைப்பதை வெள்ளிக்கிழமை தவிர்க்க வேண்டும். அப்புறம் நாளை நாள் உருளைக்கிழங்கு கூட சமைக்கக்கூடாது. நாளை நாள் வெண்ணெயை வந்து உருக்கக்கூடாது. இந்த மாதிரி சில விஷயங்கள் நாளை நாள் தவிர்க்க வேண்டும் என்பது உணவு ரீதியாக சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் என்னதாண்டா சாப்பிட்ணும் அப்படின்னு நீங்கள் கண்டிப்பாக கேட்பீங்க. சாப்பிட வேண்டியதில் துவரம்பருப்பு ஃபஸ்ட்டு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முருங்கைக்கீரை சமைக்கலாம். அப்புறம் வாழை சம்மந்தப்பட்டவற்றை கூட சமைக்கலாம், சாப்பிட்லாம். கீரை சமைத்தே ஆக வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க வல்லாரக்கீரை சமைக்கலாம், வேறு எதுவும் சமைக்கக்கூடாது. ஸோ சாப்பிட வேண்டியது சாப்பிடக்கூடாதது எல்லாமே உங்களுக்கு சொல்லிட்டேன். எல்லாமே இந்த வீடியோவில் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப ஃபாலோ பண்ணுங்கள். இதை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயனடையட்டும். இதே போல் புதிய தாள்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.